Hi friends, welcome to easy cooking Tamil. நாம் இன்னைக்கு முருங்கைக்கீரை பயன்படுத்தி ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நல்ல ஹெல்த்தியான சூப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனில் உள்ள ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற நல்ல நல்ல ரெசிபிஸ் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கீரை சூப் செய்ய ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பு வச்சுங்க. ஒரு 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கங்க. சூப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கங்க. ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை போட்டுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 போட்டுக்கங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான சூப்பு. வாரத்துக்கு 2 டைம் செஞ்சு கொடுங்க. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சோம்பு போட்டுங்க. அந்த மாதிரி மிளகு சேர்த்துக்குங்க. கொஞ்சோண்டு சீரகம் அரை ஸ்பூன் போட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துங்க. ரொம்ப சேர்க்க வேணாம், ரொம்ப சேர்த்தா கசந்துரும். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துங்க. மிக்ஸ் பண்ணிங்க. எனக்கு தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கலக்கி கொடுத்துங்க. அரை தக்காளி சேர்த்துங்க. கொஞ்சம் லைட்டாக புளிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும். மிக்ஸ் குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா இந்த பச்சை கலர் மாறிடும். அதனால் நம்ம அப்படியே வேக விடுவோம். கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து கீரை வேகட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. கீரை ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும். வெந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சு மிக்சியில் கொஞ்சம் பேஸ்ட் பண்ணி எடுத்து இந்த தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி சூப் மாதிரி குடிக்க வேணும். குக்கரில் வைக்காமல் இதே மாதிரி செய்யுங்க. குக்கரில் மூடி போட்டு வேக விடாமல் இதே மாதிரி செஞ்சிங்கன்னா பச்சை கலராக நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியானது. மிக்ஸ் பண்ணிங்க. இந்த சூப்புக்கு தேவையான உப்பு எடுத்து சேர்த்துக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆனதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே பச்சை கலராகவே இருக்குது. கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கலர் மாறத்துக்கு முன்னாடியே எடுத்துடணும்.
முருங்கைக்கீரை ஆறிடுச்சு. அது தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்குவோம். மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துட்டோம். இப்போ இந்த தண்ணி எடுத்து வச்சுருக்க சூப்பில் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். சூப்பில் கொஞ்சோண்டு கலந்துக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் சூப்பாகவும் சாப்பிட்லாம். இல்லைன்னா கீரையை கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி எடுத்து அதையும் கலந்து இந்த மாதிரி சாப்பிட்லாம். ஆனால் இதுதான் ரொம்ப நல்லது. நான் பாதி தான் கலந்துருக்கேன். ஜார்லேயே இருக்குது. வேணா சேர்த்துக்குங்க, வேணான்னா வச்சுருங்க. கொஞ்சோண்டு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சோண்டு பெப்பர் தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. காரமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ஹெல்தி. அவ்வளோதான். ரெண்டு வகையாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
இந்த முருங்கைக்கீரை சூப்பை அடிக்கடி வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.